கடலென்ற புவி மீதில் அலை என்ற உரு கொண்டு கனவென்ற வாழ்வை நம்பி காற்றென்ற மூவாசை மாருத சுழலிலே கட்டுண்டு நித்த நித்தம் உடலென்ற கும்பிக்கு உணவென்ற இரை தேடி ஓயாமல் இரவு பகலும் உண்டுண்டு உறங்குவதை கண்டதே அல்லாது ஒரு பயனடைந்திலேனே. தடமென்ற மிடிகரையில் பந்த பாசங்களெனும் தாவரம் பின்னலிட்டு தாயென்று சேயென்று நீ என்று நான் என்று தமியேனை இவ்வண்ணமாய் இடு என்று கடி நின்று ஏனென்று கேளாதிருப்பதுன் அழகாகுமோ? ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே.